ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் அருளிய துல்லிய ஆசினூல். அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. பேருலகம் தரும பலம் காண பிரணவ குடில் படைத்தருளும் ஆறுமுக அரங்கமகா ஞானியே அண்ணலே உன் பெருமை கூறி கூறிய குரோதி தகர்த்திங்கள் குறிப்பாக இருபாணர் திகதி கதிர்வாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசி தேசிகனுக்கு ஏயர்கோன் கலிக்காம நாயனாரும் யானும் உலக நலமுற உரைப்பேன். உயர்வான ஓங்கார குடில் ஞான சபை மட்டுமல்ல அப்பனே, நன்மை தரும் தரும சபையும் ஆகும். ஆகவே அணுகிய ஞானியர் தரும் அருள் அமுதை உண்டு வர அகமதில் அமைதி நிறைவு ஆத்ம ஞான பலமுமாகி ஆகிய தன்னுள் சிந்தையை அருள் தயவாக மாற்றியே மகிழவே உலக சேமத்துக்கு மறுப்பின்றி சேவையாற்றும் ஆற்றும் ஞானவான்களாக அரங்கமகான் படைக்கின்ற ஆற்றல் மிக்க ஞான படைகளாக அறிவிப்பேன். சூட்சமம் விளங்கி விளங்கி குருமார்க்கம் விட்டு விலகா தொடர்ந்து இனிதே களங்கமர சேவையாற்றி கலியில் ஞானிகள் ஆவார். ஆவாரே அரங்கன் அவதார அற்புதம் நோக்கம் அறிந்து அவனியில் அளவிலா தேறி அகிலத்தில் மற்றவரும் தன்போல் தன்போல் ஞானபலம் பெற தவராசான் புகழை புகழை பெருமையை இன்பமுற உலகமெல்லாம் கொண்டு சென்று இனிதே சேவையாற்றி மகிழ்வர். மகிழவே அரங்கமகான் ஞானம் மா தருமமும் நாடி வருபவருக்கு மகிழவே தன்னை தேற்றுவதுடன் மற்றவரும் அடைய வகை செய்து செய்துமே உலகையே மாற்றும் சிறப்பான மார்க்கமாக இருக்க ஐயமற அனைவரும் அணுகிட அறிவிப்பேன் ஞானிகளாக சிறப்பர். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.